நமது பூமியின் மறைந்த கிடக்கும் உண்மைகள், தொலைந்த நாகரிகங்களின் ரகசியங்கள், காலம் மறைத்த மர்மங்களை தேடி வரும் பயணம். இதுவே உங்கள் EarthMysteriousHub. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
TiniestPrimate. தலையில ஸ்டைலான வெள்ளை முடிய வச்சிருக்கிற இந்த சின்ன குரங்குக்கு காட்டன் டாப் டாமர் என்ன பேரு. இந்த உலகத்துல வாழற மிகச்சிறிய குரங்குகள்ல முக்கியமான ஒண்ணு. பழங்கள், பூச்சிகள், மரங்கள் இருந்து கிடைக்கிற சாறு, சின்ன வகை பள்ளிகள்னு சொல்லி எல்லாத்தையுமே சாப்பிடுற அனைத்து வகையை சேர்ந்த இந்த குரங்குகள் அதிகபட்சமாவே 26 சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் தான் வளரும். மலைக்காடுகளோட உயரமான மரங்கள் மேல வாழற இந்த குரங்குகள் இலைகள்ல தேங்கி இருக்கிற பனியால உருவான தண்ணீரை குடிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கும். எப்பவும் 10ல இருந்து 15 குரங்குகள் வரைக்கும் இந்த இனத்துல ஒன்னாதான் வாழும். வடமேற்கு கொலம்பியாவோட வெப்பமண்டல காடுகள்ல மட்டுமே அதிகமா தென்படுற இந்த வகை குரங்குகள் அதிகபட்சமா அரை கிலோ வரைக்கும் எடை இருக்கிறதோட 24 வருஷங்கள் வரைக்கும் உயிர் வாழும். அதோட இதோட குட்டி எந்த அளவுக்கு சின்னதா இருக்குங்கிற காட்சியை தான் இப்ப நாம பார்த்துட்டு இருக்கோம். பாண்டா சீனாவில மட்டுமே காணப்படுற ஒரு வகை பாலூட்டி விலங்கு தான் இந்த பாண்டா கரடி. இன்னைக்கு அழிவோட விளிம்பு நிலையில இருக்கிற உயிரினங்கள்ல பாண்டா கரடி இனம் முக்கியமான ஒண்ணு. வெறும் மூங்கில்களை மட்டுமே சாப்பிட்டு வளர்ற பாண்டாக்கள் நல்லா வளர்ந்த நிலையில 115 கிலோ வரைக்குமே எடை இருக்கும். ஒரு பிரசவத்துக்கு 6 மாசம் வரைக்கும் எடுத்துக்கக்கூடிய பாண்டாக்கள் அதிகபட்சமாவே ஒரு குட்டி தான் போடும். மூங்கில தவிர வேற எதையுமே சாப்பிடாது. பாண்டா கரடிகள் உருவத்துல பெருசாவே இருந்தாலும் அதோட குட்டிகள் பிறக்கிறப்போ 100 கிராம் அளவுக்கு தான் எடை இருக்கும். அதாவது அம்மா பாண்டாவோட கம்பேர் பண்றப்போ 900ல ஒரு மடங்கு, மனித குழந்தையோட கம்பேர் பண்றப்போ 200ல ஒரு மடங்குன்னா பாத்துக்கோங்க அது எந்த அளவுக்கு சின்னதா இருக்குன்னு. அப்படி பிறந்த பாண்டா குட்டி இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கிறதோட அதுக்கு கண் தெரியாது. 10 நாளைக்கு பின்னாடி தான் நிறம் மாறி கருப்பு வெள்ளைக்கு வரும். 40 நாளுக்கு அப்புறம் தான் முழுசா கண் பார்வை வரும். 6 மாசத்துக்கு அப்புறம் தான் மரம் ஏறும். அதோட ஒரு வருஷம் முடிவுல 100ல இருந்து 800 கிராம் வரைக்கும் மட்டுமே எடை இருந்த குட்டி 45 கிலோ எடைங்கிற அளவுக்கு பெருசானதா மாறிடும். அதிகபட்சமா 30 வருஷங்கள் வரைக்குமே கூட உயிர் வாழும். அதிசயமா சில வருஷங்களுக்கு முன்னாடி சீனாவோட ஜூ ஒண்ணுல பாண்டா கரடி ஒண்ணுக்கு 2 குட்டிகள் பிறந்திருந்தது.